அடுத்து இன்றைய தினம் மற்றும் ஒரு தகவல் இருக்கிறது. நேற்று தினம் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட இஸ்லாமிய மத போதகர் அவர்கள் தெரிவித்த கருத்தும் இங்கே முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். நாம் மரணிக்கும் வரை கர்தினாலுக்கான நன்மதிப்பு முஸ்லிம் சமூகத்தினர் மத்தியில் குறைவடையாது. ஐஷேக் மசூக் சஜீர் மௌலவி நன்றி பெருக்குடன் உணர்வுபூர்வ உரை என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. கொழும்பு மறைமாவட்ட பேராயர் மால்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை முஸ்லிம் மக்கள் மத்தியில் நன்மதிப்பை பெற்றவராகவும் சமாதான தூதுவராகவும் திகழ்கிறார். நாம் மரணிக்கும் வரையில் அவருக்கான நன்மதிப்பு முஸ்லிம் சமூகத்தினர் மத்தியில் குறைவடையாது என ஐஷேக் மஷூர் சஜித் மௌலவி நன்றி பெருக்கோடு தெரிவித்திருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலில் மேற்கொள்ளப்பட்டு ஆறு வருடங்கள் கடந்திருக்கின்றன. ஆனால் இன்று வரை நீதியை கோரி போராடி கொண்டிருக்கின்றோம். அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காகவே அல்லது அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காகவோ இந்த மிலேச்சத்தனமான தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக அன்றும் இன்றும் அரசியல் மேடைகளில் பேசப்பட்டு வருகிறது. ஒருவேளை அநியாயமாக கொலை செய்தவன் முழு மனித சமூகத்தையும் கொலை செய்வதன் போன்றவன் ஆவான். எனவே கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியில் பிளவுகளை ஏற்படுத்த வேண்டும் என்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை திட்டமிட்டவர்களின் பிரதான நோக்கமாக இருக்கலாம். அனைவரும் முரண்பட்டுக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக நினைக்கின்றேன். எவ்வாறாயினும் ஒரு பகுதியளவு அவர்களது நோக்கத்தை நிறைவேற்றிக் கொண்டார்கள். இருப்பினும் முழுமையாக அவர்களது நோக்கம் நிறைவேற்றப்படவில்லை. குண்டு தாக்குதலை தொடர்ந்து தாக்குதல்தாரிகள் பெயர்கள் அறிவிக்கப்பட்டன. அதில் சஹரான் உள்ளிட்டவர்களின் பெயர் குறிப்பிடப்பட்டன. இதை கேட்டு நாம் கலக்கமடைந்தோம். அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று பதற்றமடைந்தோம். தீவிரவாதிகளின் நோக்கம் வெற்றி பெறுமா என கலக்கமடைந்த போது சமாதான தூதுவராக பேராயர் மேல்கம் ரஞ்சித் ஆண்டகை ஊடகங்களுக்கு முன்னால் வந்து இந்த தாக்குதலுக்கும் முஸ்லிம் சமூகத்துக்கும் எந்த தவி எந்த விதமான தொடர்பும் கிடையாது, இதன் பின்னணியில் அரசியல் சூழ்ச்சி உள்ளது, ஆகவே கத்தோலிக்கர்கள் கலக்கமடைய வேண்டாம் என்று வரலாற்று சிறப்புமிக்க கூற்றை முன்வைத்தார். இவரின் தலைமைத்துவத்தை கத்தோலிக்க மதத்தினர் எந்தளவு மதித்தனர் என்பதை நாம் கண்டு வியப்படைந்தோம். கர்தினால் ஆண்டகை முஸ்லிம் மக்கள் மத்தியில் பெரும் நன்மதிப்பு பெற்றவராக விளங்குகிறார். நாங்கள் இறந்தாலும் அந்த மதிப்பு அவருக்கு இருக்கும். முஸ்லிம் சமூகத்தினர் அனைவரும் அவருக்கு நன்றிகடன் பட்டிருக்கிறாக பட்டிருப்பதாக நேற்று தினம் ஐசேக் மசூக் சஜீர் மௌலவி அவர்கள் இந்த நிகழ்வில் உரையாற்றும் போது தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமாக இருப்பதை காணலாம்.